பிரியமானவர்களே, இயேசு நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஆம், இயேசு யோவான் புஸ்தகத்தில் நம்மளை எல்லாரும் நண்பர்கள் என்று சொல்கிறார், ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, ஆம், இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவர் அவருடைய ஃப்ரெண்டை வந்து ரொம்ப ஆ, ரொம்ப புகழ்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். ரொம்ப சந்தோஷப்பட்டார். எனக்கு அது பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமாக இருந்தது. ஸோ எனக்கு அப்போது இயேசு நம்மளுடைய ஃப்ரெண்டுன்னு அப்படி சொல்லும்போது எனக்கு அது ரொம்ப ஞாபகம் வந்தது. என்னென்னா, ஒரு ஃப்ரெண்டுனா என்னென்னா, அவன் வந்து உங்களுடைய ஃப்ரெண்டு ஆகும்போது உங்கள்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த அவன் பார்த்து அதை நம்பி நீங்கள் படுற கஷ்டத்தையும் அவனும் உங்களோட கூடவே இருந்து உங்கள் கூடவே ட்ராவல் பண்ணி அப்புறம் உங்கள்கிட்ட குறை எல்லாம் இருக்கும். அந்த குறை நிறை எல்லாத்தையுமே அவன் வந்து பெருசாகவே பார்க்க மாட்டான். ஏதோ ஒரு விஷயத்தை நம்பி உங்கள் கூடவே ட்ராவல் பண்ணி நீங்கள் தூங்காத போதும், நீங்கள் பசி இருக்கும் பொழுதும், நீங்கள் தாகமாக இருக்கும் பொழுதும் உங்கள் கூடவே இருந்து அப்புறம் உங்களை நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு டைம் வரும், அப்போ நீங்கள் ஜெயிப்பீங்க. அந்த ஜெயித்ததில் அவன் அவன் சந்தோஷப்பட்டு என்னமோ அவனுக்கு அவன் தான் ஜெயித்த மாதிரியே ஃபீல் பண்ணி அப்புறம் அந்த சந்தோஷத்தை கொண்டாடவும் செய்வான். இதுதான் உண்மையான நண்பன். சில பேர் அப்படியே ஆப்போசிட் பண்ணி நீங்கள் ஜெயிச்சோடனே அப்படியே கலந்துட்டு போயிடுவாங்க. இவெல்லாம் ஜெயிச்சிட்டான், என்ன எனக்கு ஒரு thanks சொல்லலை, என்னால் தான் ஜெயித்தான், எனக்கு வந்து ஒரு thanks கூட சொல்ல, அப்படிலாம் பேசுகிறவங்கெல்லாம் நண்பர்களா அப்படின்றது ஒரு கேள்வி இல்லையா? ஆனால் இயேசு இப்படி தான். இயேசு என்னென்னா, நம்மள்ட்ட ஏதோ ஒன்றை பார்த்துட்டு நம்ம கூடவே வந்து நம்மளுடைய குறை, நம்மளுடைய கவலை, கஷ்டம், பசி, பட்டினி எல்லாத்துலேயும் நம்மளோடவே இருந்து நம்மளை உயர வச்சு, நம்மளை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக வச்சு, வெற்றி பெற வச்சு, அந்த வெற்றியையும் நமக்கு கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்தி, நம்ம சந்தோஷத்தில் அவர் ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். அது ரொம்ப முக்கியமான விஷயம், புரியுதுங்களா? நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுல அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதான் நண்பன். இயேசு நமக்கு நண்பனாக இருக்கிறார். அவர் நம்மளை க கைவிடுவதில்லை, நம்மளை விட்டு விலகுவதும் இல்லை. இன்றைக்கி நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்கன்னா இந்த நண்பு இந்த நட்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்சு பதிமூணு பதினாலு வயசுலேருந்து நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த நட்பை நான் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறேன். God bless you.